வணக்கம் மக்களே. சூர்யாவுக்கு வந்து நான் மொபைல் கொடுத்தேன். அது ரிட்டர்ன் போட்டுச்சுட்டு பெரிய புடுங்கியாட்டம் வந்து வீடியோ எடுத்து போட்டு, அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து எனக்கு பேட் கமெண்ட் போட்டு ஆச்சா போச்சா நிலா அதாதான்னு பேசினாங்க. சரிங்களா? நான் மொபைல் வந்து நான் செக் பண்ணவே கிடையாது. வந்ததுக்கப்புறம் அங்க ரீசெட் பண்ணி கொடுத்தாங்க, செக் பண்ணிட்டு அதோட விட்டுட்டு நான். எனக்கு ஏன்னா தொடணும், அதை பார்க்கணும். எனக்கு புதுசா எனக்கு மொபைல் இல்லாம இருந்ததுன்னா நான் எடுத்து பார்த்திருப்பேன். ஆல்ரெடி இங்க இருக்கனால அதை எதுவும் கண்டுக்கல. நேத்து கீழே மொபைல் ஷாப்ல அது ஒருத்தருக்காக ஒருத்தர் கேட்டாங்க, சேல் பண்றதுக்காக சொல்லியிருந்தது. அவங்க வந்து 10,000 சொல்லியிருந்தேன். 10,000 சொல்லும்போது அவங்க என்னன்னாங்க, பார்த்து கொடுங்க, கொஞ்சம் குறைச்சு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல்லப்பா புது மொபைல் ரொம்ப ஒர்க்கெல்லாம் ஒன்றும் ஆகல, ஒரு நான் இங்க யூஸ் பண்ணல, அந்த பொண்ணு ஒரு 3.5 மாசம் 4 மாசம் யூஸ் பண்ணிருக்கு அவ்வளவுதான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த மொபைல் தான். அது என்ன ப்ராப்ளம் தெரியல. இந்த டச் வந்து மேல இது வந்து தனியா எடுத்து மறுபடியும் என்ன ப்ராப்ளம் தெரியல, எடுத்துட்டு திரும்ப கம்பு வச்சு ஒட்டி வச்சிருக்கிற அப்படி. அந்த மொபைல் ஒரு கண்டிஷன் என்னன்னா டிஸ்பிளே வந்து ஒரு கண்டிஷன் இல்லாம தான் இருக்குது. அது 2 மாசமா 3 மாசமா வரும் அப்படிங்கிறது தெரியல அப்படின்ட்டார் மொபைல் கடைக்காரரு. நேத்து ஒரு ரீசன் சொன்னாரு, எங்க அம்மாவுக்கு வேணும், சரி நான் வேணா எடுத்துக்கிறேன், நாங்க மொபைல் கடை வச்சிருக்கனால ஏதாவது ரிப்பேர்னா நானே பார்த்து இது பண்ணிக்குவோமா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஒரு 7,000 தர்றேன் அப்படின்னாரு. அது அதோட சரி விட்டுட்டு நான் கீழே அதை கொடுத்துட்டு, இந்த பாருங்க சார்ஜரு கொண்டு கொடுத்துட்டு பில்லும் கொண்டு கொடுத்துட்டு அவர்கிட்ட. இந்த சார்ஜர் வந்து விவோ சார்ஜர் அல்லவா, நான் அதை கூட கவனிக்கல பாருங்களேன். எப்படி இப்படி எல்லாம் பண்றது மனசு வருது. ஒருத்தர் கொடுத்தா பர்ஃபெக்டா கொடுக்கணும், இல்லைன்னா மூடிட்டு அப்படியே கிடக்கணும். என்னால முடியாது, நான் பிச்சை எடுத்து திங்கணும்னு சொல்லணும். உனக்கெல்லாம் நல்லதே நடக்காதுடி. இந்த வந்து சார்ஜர் வந்து மேல இது வந்து விவோ, இந்த கீழே இந்த வயர் வந்து இந்த விவோ இது இல்ல, வேற ஏதோ சார்ஜர் விவோ எடுத்து இது பண்ணிட்டு போட்டிருக்காங்க. இப்ப இதெல்லாம் தேவையா? யாமினி நீங்களாம் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கங்க அவளுடைய தலைவார்த்தனத்தை. இப்படித்தான் கொடுப்பாங்களா எல்லாரும்? இதுக்கு நான் ஆக்ஷன் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? கொடுத்துட்டா என்னமோ அப்படி போச்சு இப்படி போச்சு, யாருமே பண்ணல, இப்படி பண்ணிட்டாங்கண்ணே அப்படிங்கிற. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட நன்றிங்கிறதே இல்லப்பா. இந்த மாதிரி பில்லும் அவர்கிட்ட நேற்று கொடுத்தேன். இப்ப வேண்டாம் அப்படின்ட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அது ரொம்ப ரஃப்யூஸா பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க மொபைல் கடைக்காரர் அவருக்கு தெரியுமில்ல, அதை பார்த்துட்டு வேண்டாம்னு இப்ப கொடுத்துட்டாரு திருப்பி. எனக்கு எப்படி இருக்கு மனசு? உன்னால எனக்கு அவ்வளவு நஷ்டம் பாருடி. பெரிய புடுங்கிலாட்டு போய் திட்டுறீங்களா ஆளாளுக்கு? வாங்க, ஒருத்தனமா செருப்புல அடிக்கிறோம்பா, ஒருத்தனமா அந்த வள வளன்னு பேசிட்டு இருப்பா, பார்சல் போட்டுட்டு போட்டு அப்படிங்கிறா யாமினி. இந்த இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? திரும்பவும் நான் சைபர் கிரைம் இதை கொண்டு கொடுத்து உன் மேல திரும்பவும் நான் கம்ப்ளைண்ட் பண்றேன், இரு வெயிட் பண்ணு. பொய் பொய்யா சொல்றது. என் பொண்ணு மேல கேஸ் கொடுத்துருக்கவங்க, என் மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ணா நகர்லயே அங்கங்க அது சோழிங்கநல்லூர்ல இன்னொரு இடம் கிடைக்கல உனக்கு. இத்தனை பக்கம் கேஸ் கொடுத்துருக்குற, கொண்டு உள்ள போடுற, போடு, நீ உள்ள போடு. அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் ப்ரூஃப் காட்டுறேன். இந்த பவுச் வந்து மொபைலோட வந்ததில்ல, வேற வாங்கி போட்டிருந்தேன். இது அக்குவாரி அது இப்படி தொட்டோம்னா கீழே தனியா கழண்டுட்டு வந்துருது. என்னடி போல பொழைக்கிற நீ வெங்காய பொழப்பு. இந்த மாதிரி ஒரு பொருள் இப்படி சின்ன பின்னமாகும் போது உன் வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கும் தெரியுமா? நான் ஒரு வேற ஒரு இதுக்காக சொல்லல. இந்தாரு இந்த மொபைல் OnePlus வாங்கி ஒரு வருஷம் ஆயிருச்சு. அந்த ஒரு பாரு பவுச் எப்படி இருக்குன்னு பாரு. ஏதாவது ஒரு துளி எங்கனையாவது அந்த ஒரு அழுக்கோ கிழுக்கோ, நானும் எல்லா பக்கம் தான் போறேன் வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற பாரு எப்படி இருக்குன்னு பாரு. ஓகே, இப்ப இன்னொரு மொபைல் அதாங்கிற கிடக்குது காணுமே.
இந்த மாதிரி பண்ணிட்டு இல்லாத மாதிரி அன்னைக்கு போட்டு வீடியோ வேற போய் புடுங்கியா திட்டுற என்னமோ இப்ப பயங்கரமா கொடுத்து அனுப்பிச்சிட்ட மாதிரி. சூர்யா வந்து ட்ரெஸ் 4 ட்ரெஸ் தான் வந்திருக்குது, ஒரு சேலை, லெகின்ஸ் வந்து ஒரு 4 லெகின்ஸ் அவ்வளவுதான் வந்திருக்குது. நாங்க அவங்க நான் பாக்கலதான். இதுதான் அந்த மொபைல் வெக்கம் கொட்டு நாதாரி. அந்த மொபைல் இதேண்டி கேபிள் ஏன் இது விவோ வரல, ஏன் மாத்தி கொடுத்துருக்குற? நான் கண்ணு குருடா? நான் தான் கண்டுக்கல. உண்மையிலேயே இதை புரிஞ்சுக்கங்க மக்களே, நான் கண்டுக்கல, விட்டுட்டேன் நான். அதுல அந்த கடைக்காரர் விட்றாங்க, அவங்களா பாக்குறாங்களா? என்னுடைய வெகுளித்தனத்தை பாருங்க. வெளுத்ததெல்லாம் பாலு, கருத்ததெல்லாம் தண்ணிட்டு போயிடுறேன் நானு. நீங்க எவ்வளவு மன உளைச்சல் கொடுத்துருக்கா பாருங்க எனக்கு. போன் எப்படி எப்படி இருக்குது பாருங்க, பல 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 இருக்கும். வர்றேன்டி அங்க வீட்டுக்கு, வர விடவே மாட்டேன் நான். கண்டிப்பா வர, வெயிட் பண்ணு.